எல்லோருக்கும் வணக்கம். இன்றைக்கி வந்து காலையில் வந்து ஒரு அருமையான kathirikkai kadayal தாங்க செய்ய போகிறோம். காலையில் இட்லிக்கு வந்து வெறும் சாம்பார் சட்னி இதே செஞ்சுட்டு போர் அடித்து போச்சா, சரி kathirikkai kadayal செய்ய களிக்கும் சூப்பராக இருக்கும், இட்லிக்கு வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். எங்கள் வீட்டுக்காரர் வந்து இட்லி தோசை இந்த கத்திரிக்காய் கடையெல்லாம் ரொம்ப ரொம்ப பிடிக்கும். சரி kathirikkai kadayal கடைஞ்சிடு இன்றைக்கி காலையில் அப்படின்னு சொன்னார். அதுக்காக தான் சரின்னு சொல்லிட்டு ஒரு கால் கிலோ கத்திரிக்காய் வாங்கிட்டு வந்து சின்ன சின்னதாக கட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். கத்திரிக்காய் வந்து கால் கிலோ கட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். ஒரு நூறு கிராம் துவரம் பருப்பு, ரேஷன் துவரம் பருப்பு, இந்த குட்டி குட்டியாக இருக்குது பார்த்தீங்களா, இந்த பருப்பு வந்து நல்லா கழுவி தண்ணி இல்லாமல் வடிகட்டி எடுத்துக்கிட்டேன். எண்ணெயில் எண்ணெயில் கொஞ்சம் அந்த பருப்பு நம்ம வறுத்துட்டு செய்யும் போது டேஸ்ட் வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும். இப்போ எண்ணெய் ஒரு மூணு ஸ்பூன் ஊற்றிக்கிறேன். ஏன்னா நம்ம கத்திரிக்காய் பருப்பு இது எல்லாமே எண்ணெயில் வந்து வதக்கணும், வெங்காயம் எல்லாமே. அதனால் எண்ணெய் ஒரு மூணு ஸ்பூன் ஊற்றிக்கலாம். ஒரு ஏழு பச்சை மிளகாய் எடுத்து வச்சுக்கிறேன். உங்களுக்கு பச்சை மிளகா சில பேருக்கு ஆகாது அப்படின்னா நீங்கள் காஞ்ச மிளகா கூட சேர்த்துங்க, வர மிளகா கூட சேர்த்துங்க, நல்லாயிருக்கும். ஒரு இருபது பல் பூண்டு எடுத்து வச்சுக்கிறேன். பூண்டு மறுபடியும் வந்து கிலோ எண்பதா தொண்ணூறா பூண்டு?
எண்பது.
எண்பது. அதனால் கொஞ்சம் கம்மியாக இருக்கிறதுனால இப்போ பூண்டு கொஞ்சம் அதிகமாக சேர்த்துக்கினா கொஞ்சம் கேஸ்ட்ரிக் அதெல்லாம் வந்து கொஞ்சம் சரியாகும். ஒரு ஏழு பச்சை மிளகா, நல்லா பெருசு பெருசாக ஏழு பச்சை மிளகா. காரத்துக்கு எந்த அளவுக்கு தேவையோ நீங்கள் அந்த அளவுக்கு சேர்த்துங்க, அதையும் சேர்த்துக்கிறேன். ஒரு பெரிய வெங்காயம் எடுத்து கட் பண்ணிக்கிட்டு அதிலே கொஞ்சமாக நம்ம தாளிக்கிறதுக்கு வடகம் தான் வடகம் சேர்த்துக்கு, இல்லைன்னா இந்த வெங்காயத்தை வந்து சேர்த்துக்குங்க. பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்கினா ரொம்ப நல்லாயிருக்கும். பூண்டு பச்சை மிளகா சேர்த்ததுக்கப்புறம் நம்ம வந்து நல்லா வடிகட்டி தண்ணி இல்லாமல் எடுத்து வச்சுக்கிற துவரம் பருப்பு சேர்த்துக்கலாம். இது ஒரு நிமிஷத்துக்கு வந்து எண்ணெயில் வதங்கிட்டுன்னா அதுக்கப்புறம் வெங்காயம் தக்காளி சேர்த்துக்கலாம். எங்கள் வீட்டில் இட்லி தோசைக்கு எல்லாத்துக்குமே அங்கே ரொம்ப தொட்டு சாப்பிட மாட்டாங்க, அப்படியே பிசைஞ்சு சாப்பிடுவாங்க. அதனால் கொஞ்சம் குழம்பெல்லாம் வந்து அதிகமாக தான் வைப்பேன் நான். இட்லி தோசைக்கு சாம்பார் இந்த மாதிரி கடையிலெல்லாம் வந்து கொஞ்சம் அதிகமாக தான் செய்வேன் நான். பருப்பு வந்து கொஞ்சம் லைட்டாக கலர் மாறுற அளவுக்கு எண்ணெயில் வந்து நல்லா வறுத்துக்கலாம். ஒரு வெங்காயம் ஒரு தக்காளி கட் பண்ணி வச்சுக்கிறேன். இப்போ இதுவும் பருப்பு கூட சேர்த்துக்கலாம். கத்திரிக்காய் வந்து தண்ணி இல்லாமல் வடிகட்டி எடுத்துக்கிட்டேன். இந்த கத்திரிக்காயும் இது கூட சேர்த்து எல்லாம் ஒன்றா சேர்த்து நல்லா ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு வந்து எண்ணெயிலே நல்லா வதக்கிக்கலாம். பாருங்கள், கத்திரிக்காய் எல்லாமே நல்லா வதங்கிடுச்சு. வெங்காயம் தக்காளி எல்லாம் வந்து கொஞ்சமாக புளி சேர்த்துக்கிறேன். மஞ்சள் தூள் கொஞ்சம் நல்லா கலந்து விட்டுட்டு தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். இட்லிக்கெல்லாம் வந்து கொஞ்சம் தண்ணியாக இருந்தால் தான் நல்லாயிருக்கும், ரொம்ப கெட்டியாக இருந்தால் நல்லா இருக்காது. ஓரளவுக்கு தண்ணியாக இருக்கணும். அதுக்கப்புறம் பச்சை தண்ணி ஊற்றுறது கூட நம்ம தேவையான அளவுக்கு இப்போயே தண்ணி சேர்த்துட்டா டேஸ்ட் வந்து நல்லாயிருக்கும். ஒரு மூடி போட்டு மூடிட்டு காயெல்லாம் நல்லா வேகட்டும். இந்த சைடு வந்து இட்லி ஊற்றி வச்சுட்டேன். இங்கே வந்து பாருங்கள், கத்திரிக்காய் இதெல்லாம் வந்து நல்லா வெந்துடுச்சு. புளி எல்லாமே நம்ம சேர்த்துட்டோம். உப்பு மட்டும் சேர்த்துட்டு கடைஞ்சிட்டு தாளிச்சிக்கலாங்க.
அவ்வளோதான், நல்லா வந்துடுச்சு பாருங்கள் பருப்பு கத்திரிக்காயெல்லாம். இப்போ பருப்பு சட்டியில் போட்டு கடைஞ்சிட்டு தாளிச்சிக்கலாம். பாருங்கள், கத்திரிக்காய் வந்து கடைஞ்சி எடுத்து வச்சுக்கிட்டேன். இப்போ வந்து நம்ம தாளிச்சிக்கலாம். தாளிக்கிறதுக்கு இங்கே கடாய் வச்சுட்டேன். ஒரு ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கிறேன். எண்ணெய் காஞ்சிடுச்சு. கடுகு சேர்த்துக்கிறேன். கொஞ்சம் சீரகம். கடுகு நல்லா பொரிஞ்சிடுச்சு. வெங்காயமும் கருவேப்பிலையும் சேர்த்துக்கிறேன். வெங்காயம் வந்து கொஞ்சம் கலர் மாறுற அளவுக்கு நல்லா வதக்கிக்கலாம். பாருங்கள், வெங்காயம் வந்து நல்லா கலர் மாறி வந்துடுச்சு. இப்போ கத்திரிக்காய் கடைஞ்சதில் வந்து ஊற்றிக்கலாம். நம்ம வடகம் தாளித்த மாதிரியே நல்லா வாசனையாக இருக்கும். இந்த மாதிரி கொஞ்சம் கலர் மாறி வெங்காயத்தை போடும்போது வடகம் இருந்ததுன்னா நீங்கள் வடகமே சேர்த்துக்கலாம். நான் வடகம் போட்டிருந்தேன், காலி ஆயிடுச்சு.
வெங்காயம் கம்மியாக வைக்கும் போது வடகம் சேர்த்துக்கலாம் விடு.
வடகம் போட்டுருவோம். பாருங்கள், சூப்பராக பஞ்சு போல் இட்லி பாருங்கள், அப்படியே எப்படி வருது பாருங்கள். அந்த அளவுக்கு நல்லா சூப்பராக இருக்கும். அதே மாதிரி நம்ம செஞ்சுருக்கிற இட்லிக்கு இந்த மாதிரி kathirikkai kadayal செஞ்சு பாருங்கள். மல்லிப்பூ இட்லி மாதிரி இருக்கிற இட்லிக்கும் kathirikkai கடையலும் ஊற்றி நிறைய தொட்டு சாப்பிடும்போது ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். நான் வந்து ஏற்கனவே ரேஷன் அரிசி இட்லி அரிசி வச்சு நிறைய வீடியோ போட்டுக்கிறேன் இட்லி. அதே மாதிரி தான் நான் வந்து நம்ம வீடியோ போட்டிருந்தா இந்த முறை நான் வந்து அரிசி ஊற வைக்கிறது காமிக்கல. நீங்கள் கமெண்ட்டில் வந்து இல்லைம்மா மறுபடியும் நீங்கள் காட்டுங்க, இப்போ நீங்கள் செஞ்ச இட்லி எப்படி காட்டுங்கன்னு அளவு சொன்னீங்கன்னா நான் அடுத்த முறை இட்லிக்கு மாவு அரைக்கும் போது உங்களுக்கு கண்டிப்பாக இதே மாதிரி அளவு வச்சு அரைச்சி காமிக்கிறேன். ரொம்ப ரொம்ப சூப்பராக பூ மாதிரி இருக்கும். இந்த மாதிரி ரேஷன் அரிசிலாம் வச்சு செஞ்சு பாருங்கள், ரொம்ப அருமையாக இருக்கும். இதே மாதிரி இட்லிக்கு கத்திரிக்காய் கடையில் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள்.